வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். காஷ்மீரில் ரொம்ப கடுமையான விஷயத்துக்கு இந்திய ராணுவம் வந்துருச்சு. பாகிஸ்தான் கூட இப்போ பயந்து அறிக்கை விட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் தீவிரவாதத்தால் மாண்டு போனோம், தீவிரவாதத்தால் கெட்டு போனோம், தீவிரவாதி சுற்றிட்டாங்க எங்கள் மாநிலத்தை அப்படிங்கிற மாதிரி இப்போ வரைக்கும் சொல்லிட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு கூட அந்த இருபத்தாறு பேர் பெஹல்காமில் நடந்த படுகொலையை பற்றி இன்னைக்கு காஷ்மீரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் பூரா கடுமையான போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. கடையை அடைச்சிருக்காங்க. எல்லா இடத்துலையும் வீடுகள்லாம் கருப்பு கொடி ஏற்றிருக்காங்க, மசூதியில் கருப்பு கொடி ஏற்றிருக்காங்க. தீவிரவாதம் வேண்டாம் வேண்டாம், எங்கள் மாநிலத்தை விட்டு ஓடிப்போ, தீவிரவாதமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. தீவிரவாதம் வேணாம்னு சொன்னால் பாகிஸ்தான் வேணாம்னு தான் அர்த்தம். முன்னாடி இருக்க நீங்கள் நினைச்ச பாகிஸ்தான்காரங்க நினைச்ச காஷ்மீர் இப்போ கிடையாது. நல்லா பார்த்துங்க. முன்னாடி வறுமை, பசி, பட்டினியாக கிடந்துச்சு. ஏன்னா உங்கள்கிட்ட இடம் இருக்கும், வாங்க அதை விருப்பப்படுவேன், பத்திரம் போட முடியாது. காரணம் காஷ்மீர் இடத்தை காஷ்மீர்காரனே வாங்கலாம்னு ஒரு சட்டம் வேற இருந்துச்சு. இது தீவிரவாதிக்கு அடைக்கலமாக இருந்துச்சு. ஏதோ பண வசதிகள் முன்ன பின்ன குடுக்கல் வாங்கல் அப்பெல்லாம் இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. முந்நூற்றி எழுபது சட்டத்தை நீக்கினதுலேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் காஷ்மீரில் இடம் வாங்குறாங்க, டூரு போகிறாங்க. ஆக மொத்தத்தில் உள்கட்டமைப்பு எங்கே பார்த்தாலும் மலைப்பகுதியாக இருந்துச்சு. இப்போ சா சாலை வசதிகள்லாம் ரொம்ப பக்காவாயிருச்சு. என்னங்கன்னா டூரு எல்லாருக்கும் டூர் விரும்பி போகக்கூடிய இடமா அது மாறிடுச்சு. ஆக மொத்தத்தில் பார்த்தாங்க, அஞ்சு வருஷத்துக்குள்ள நாடு தலைகீழாக மாறி இருக்கான் காஷ்மீர். பண வளம் எல்லாத்தையும் நூறுரூவா தாளம் இங்கே பார்க்க முடியாது காஷ்மீரில். ஏன்னா ரெண்டு ரூபாதே அரிசி, ஒரு ரூபாதே அரிசி அங்கே போடணும். ஆக மொத்தத்தில் சொத்து எவ்வளோன்னு கேட்டால், சொத்து ஒரு சென்ட் எவ்வளோன்னு கேட்டால் அங்கே வெறும் ஆயிரம் ஐநூறு தான், அதுக்கு மேலே கிடையாது. எவ்வளோ பெரிய தான் ஐநூறுரூவா தான் சென்ட் அங்கே. ஆனால் இன்னைக்கு எவ்வளவு? ஏழு லட்ச ரூபா, ஆறு லட்ச ரூபா என் சென்ட் கிடைக்கிற என் சென்ட். ஆக மொத்தத்தில் அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கையில் அங்கே நிலைமையே மாறி போச்சு. எல்லாரும் வளர்ச்சியை நோக்கி போறாங்க, எல்லாரும் வாழணுங்கிற இடத்துக்கு போறாங்க. அதனால தீவிரவாதம் இங்கே தேவையே கிடையாது. எல்லா தீவிரவாதத்துல மாட்டிட்டு கிடந்தவன், பசி பட்டினியில் கிடந்தவன், முஸ்லீமா இருந்து என்ன பண்ண, வெட்டி லெவலில் போனோம் நம்ம அப்படின்னு இப்போ சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னைக்கு கடுமையான போராட்டத்தை கிளம்பியிருக்காங்க. இதுக்கு இடையில பாகிஸ்தான் பெரிய லெவலில் அவங்க பய பயந்துக்கிட்டு கிடக்காங்க. இந்தியா என்ன செய்ய என்ன செய்ய போதோ தெரியல. அவங்க உலக நாடுகள் அப்புறம் கூப்பிட்டு பார்க்குறாங்க. உங்க அவங்களுக்கு யாருமே வர மாட்டாங்க. ஏன்னு கேட்டாக்க, நான் ஏற்கனவே நேற்று பேசினதுதான், முஸ்லீம்களில் சில பேர் தீவிரவாத சிந்தனையிலே என்ன இருக்காங்க. அதெல்லாம் மாறணும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதெல்லாம் மாறணும். காலம் முஸ்லீம்கள் ரொம்ப உயர்வானவங்க, தரமானவங்க, இறக்க சிந்தனையானவங்க, ஈகை இறக்கத்துல அவங்களை மிஞ்ச முடியாது நானே சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க தீவிரவாதத்துக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு எல்லா நாடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா முஸ்லீம் இருக்கக்கூடிய நாடுகளில் பூரா போரே நிற்கல. எங்கே பார்த்தாலும் சண்டை, எங்கே பார்த்தாலும் வெடிகுண்டு, எங்கே பார்த்தாலும் துப்பாக்கி சூடு. தினம் நூறு பேர் சாகுறது, தினம் ஐம்பது பேர் சாகுறது. சிரியாவோட இருக்க சிரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுக்கு சண்டை, அதே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கு சண்டை. எங்கே பார்த்தாலும் முஸ்லீம் நாடாக இருந்தால் கரைச்சல் தான், ஒரே துப்பாக்கி சூடுதேன், கண்டனம் அது இது, மக்கள் நிம்மதியே வாழலை. இங்கே அங்கே வாழவே இல்லை. இந்த லட்சணத்தில் பாகிஸ்தானில் பாருங்க, எப்போ பார்த்தா குண்டு ஒடுக்கிட்டாங்க பாகிஸ்தான். உள்ளே இங்கே அப்படித்தான். அந்த தீவிரவாதம் நம்ம நாட்டிலையும் அவங்க ஊக்கப்படுத்துறாங்க. தீவிரவாதியை காசை கொடுத்து, தீவிரவாதிக்கு ஆயத்தை கொடுத்து இந்தியாவை அமைதியாக இருக்கக்கூடாது, இந்தியாவை இந்தியாவும் வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதனால அது பெரிய நாடாக வளராது அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த வேலையை இங்கே செஞ்சிருக்க கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு மக்கள் கூட போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல இருந்தே பாகிஸ்தானுக்கு கிளி அடிச்சிருக்கான். அது வேற விஷயம். அவங்கள்ட்ட ஒண்ணுமே கிடையாது. அவங்க எந்த போரை நடத்த போறாங்க பாகிஸ்தான்காரங்க? முழங்கால பிடிச்சி கட்டி பிடிச்சி படுத்து கிடவேன், மூணு நாள் தாங்காது அந்த நாடு. இன்னைக்கு இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. ஒரு அரசியல் கட்சி ஜனநாயக ரீதியா சுதந்திரமா செயல்பட முடியலையா இங்க நாட்டுல? ஒரு ஆளுங்கட்சி இருக்கா? ஒரு எதிர்கட்சி இருக்கா? யார சிறந்த தலைவர் இருக்கா? சிறந்த தலைவர் இருந்தா அதிகாரத்துக்கு மாத்திடுறது, வேற நாட்டுக்கு அடைக்கல ஓடி ஓடி போயிடுறாங்க. ராணுவம் ராணுவ ஆட்சியை பிடிச்சி போகுது. இருக்கக்கூடிய தலைவர் தூக்கி ஜெயிலில் போடுறேன், அது மேற்கொண்டு வர சுட்டு கொள்றேன். எம்பி எம்எல்ஏ வர பயந்துகிட்டே உயிரை பயந்துகிட்டே போறேன். வன்முறை, கலாச்சாரம், வெடிகுண்டு, பொருளாதாரமே போச்சுன்றேன். ரேஷன் அரிசிக்கே கிடைக்கல. பத்து நாளைக்கு முன்னாடி அஞ்சு கிலோ அரிசி வாங்குறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி வரிசை நிற்க வேண்டியிருக்கான். ரெண்டு ரொட்டிக்கு வரிசை நிற்க வேண்டியிருக்கு, மாசக்கணக்கா வரிசை நிற்க வேண்டியது. இருபது லட்சம் பேர் காத்துக்கிட்டு இருக்கானா ஒரு பீன் வேலைக்கு. பாருங்க, அரசாங்க வேலை இருபது லட்சம் பேர் காத்துக்கிட்டு இருக்கானா ஒரு பீன் வேலைக்கு. விளங்கவா அந்த நாடு? இந்த நாடு விளங்குமா? அப்ப இருந்து என்ன தெரியுது? நீங்க தீவிரவாதத்திலே புல போட்டு நீங்க நாசமாக வேண்டிய எங்களை நாசமாக்க பாக்குறீங்க. இது தேவையில்லாத வேலை. இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை. தீவிரவாதத்தை வளர்த்து விட்டா தேவையில்லாத முத அந்த அந்த மத பிரச்சனையிலிருந்து முத வெளியே வாங்க எல்லாருமே. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அதான். மக்களை நான் குறை சொல்லலை, முஸ்லீம் மக்களை குறை சொல்ல, மத பிரச்சனையை விட்டு முத வெளியே வாங்க. முதல்ல ஒரே கரைச்சலா இருக்கு உங்களோட, பெரிய அக்கப்பரா இருக்கு. எங்கே பார்த்தா குண்டு வெடிப்பு, அது இது ரொம்ப க ரொம்ப உண்மையில கஷ்டமா இருக்கு. உலக நாடுகளே இஸ்லாமியர்களை பார்த்தா அப்படியே பயப்படுறேன். அத்தாடி அத்தா என்னடா குண்டு வைப்பாங்க அது போவேன். ஆனா எல்லாரும் அப்படி பண்றது இல்லை. ஆனா அது தீவிரவாதிகள் தான் பண்றாங்க. ஆக எங்கே தீவிரவாதி அதிகமா எந்த மதத்துல இருக்கேன்னா முஸ்லீம் மதத்துல இருக்கேன் அப்படி ஒரு கணக்கு வருது. ஆக மொத்தத்துல நல்ல முஸ்லீம்கள் கூட அவங்களால பேர் கெட்டு போகுது. அவங்க தீவிரவாதி குண்டு வைப்பாங்க, கொலை பண்ணுவாங்க, எதுக்கடுத்தா துப்பாக்கி, எதுக்கடுத்தா போர், அடி தடி வெட்டு குத்து இப்படி போவாங்க. அதனால உலக நாட்டிலேயே முஸ்லீம்னாவே பயந்து ஓடுறாங்க எல்லாருமே. ஆக மொத்தத்துல தப்பான கண்ணோட்டத்துல தீவிரவாதியால் அந்த மதத்துக்கே ஏற்பட்டிருக்கு, அந்த மக்களுக்கே ஏற்பட்டிருக்கு. இப்ப என்னாச்சு, போர் தொடுக்க போறாங்க. போர் தொடுத்தா ஒண்ணுமே தாங்காது. நமக்கு தேவையில்லாத வேலை தானே இது. நம்ம வேலையை பார்ப்போமா? அந்த போர் தொடுத்து உனக்கு இது என்ன கிடைக்குது? இந்த தீவிரவாதியை பூரா அடிச்சு நொறுக்கிட்டா எனக்கு ரெண்டு பேரை கொண்டு விட்டாங்க இந்தியா சர்க்கார் போய் ஊட உள்ள போய் பூ பூடுறாங்க, உள்ள பூந்தே கொண்டு விடுவாங்க. உங்களுக்கு ஆதரவு யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்டது நாங்க, இழப்பு எங்களுக்கு. அவன் சுத்து பயணம் பார்க்க போனவனை போய் சுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு? எங்க நாட்டுக்குள்ள சுத்து பயணம் பார்க்க போயிருக்கேன், நீங்க அவனை பிடிச்சி கொண்டீங்கன்னா அப்புறம் என்ன வேணா உனா விடுவானா? தீவிரவாதி ஏன் நீ வளர்க்குற? தீவிர ஏ தீவிரவாதி ஏன் இங்கே தீவிரவாதி கேட்கலாம், நாங்கள் அப்படி சுட்டுக் கொள்றோம், நாங்கள் அப்படி கைது பண்றோம். ஓ நாடு மாதிரி நாங்களை வளர்த்து விட்டா எங்க நாடு அப்படிதான் ஓ நாடு மாதிரி தான் இருக்கும். ஓ நாடு உருப்படியா இருக்குமா? இல்ல பக்கத்து நாடு யாராவது உருப்படியா இருக்குமா? எந்த நாட்டுலயாவது இந்தியாவில தீவிரவாதம் சொல்லி சொல்லி பார்க்கலாம். இந்தியாவில தீவிர வளர்ந்து சொல்ல சொல்லி பார்க்கலாம். உலக நாடு இரநூறு நாடு இருக்கு. இந்தியாவில இரநூறு தீவிரவாதி இருக்கா சொல்ல சொல்லி பார்க்கலாம். இங்க தீவிரவாதிக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. தீவிரவாதியா இருந்தா நாங்களே சுட்டு போட்டுருவோம். நீ தீவிரவாதியை வளர்த்துக்கிட்டா பட்டுக்க, போறதையும் சந்திக்கணும், சாபத்தையும் சந்திக்கணும், அவ்வளோ முடிஞ்சு உங்க கதை. ஒரு அரசாங்கத்தை தீர்மானிக்க முடியல, ஒரு தெளிவான அரசாங்கத்தை தீர்மானிக்க முடியல, தலைவரை காப்பாற்ற முடியல. நீங்க எல்லாம் என்ன தீவிரவாதத்தை பார்த்து என்ன சுட்டு கொல்ல போறாங்க எல்லா பேரும்? என்ன பண்ணுவோம்? உன்னால என்ன செய்ய முடியும்? ரெண்டு நாள் தாங்காது, ஒரு நாடு ரெண்டு நாள் தாங்காது. இதெல்லாம் பெரிய ஆபத்தான வேலை. இதெல்லாம் உலகம் வந்து உலகமே இறங்கி நாடு அழிச்சு விட்டா அழிச்சு விட்டு போயிருவேன் பாகிஸ்தான் பாத்துக்க. உலக நாடுகளே இறங்கி தீவிரவாத நாடு அழிச்சா எல்லாத்தையும் அவங்களாம் ராணுவத்தை அவங்களா ஏரோப்ளேன் கொண்டாந்து அழிச்சா என்ன பண்ணுவாங்க? அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. தீவிரவாத நாடுக்கு போய் இதுதான் முடிவு. இன்னைக்கு வேணா நான் சொல்றது நடக்காம இருக்கலாம், இன்னொரு நாளைக்கு உலக நாடு கூட ஒண்ணு சேர்ந்து தீவிரவாத நாடு தான் அவனே பிளேனை போட்டு அவனே அழிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அப்ப என்ன பண்ணுவீங்க? இது நல்லது இல்ல.
தலைவர்களா இருந்தா நீ மதத்து மத உணர்வை ஊட்டாத. முதல்ல எல்லா ம- மக்களுக்கு பூரா கவுன்சிலிங் கொடு. முஸ்லீம்கள் யாரா இருந்தா கவுன்சிலிங் கொடு முதல்ல. நல்ல மனுஷங்களை ஏன் தீவிரவாதமா தீவிரவாத சிந்தனை ஏன் வருது? அது ப- பிறவியிலேயே முஸ்லீம்கள் தர்ம சிந்தனையானவங்க, அஹ் ஈவு இறக்கமானவங்க. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட ஏன் தீவிரவாத தீவிர சிந்தனை எப்படி வந்துச்சு? காரணம் நீங்கள உங்களை மாதிரி தலைவர்கள் சும்மா தூவி விடுறது. அவங்க அப்புறம் நீ பாவம் உங்களை மாதிரி ஆளுங்க தூவி தூவி விட்டு அவனை நல்ல மனுஷனை கெடுத்து குட்டிச்சராக்கி அவன் ஆயுதத்தை எடுத்து எந்த ஒரு தீவிரவாதி யாராலும் கொண்டு போய் விட்டுறீங்க. இப்போ உங்களுக்கே பட்டுக்கிச்சு. அது என்ன வாங்க இந்த போடு. உலக நாடு ஊரா உங்க மேல கடும் கோபத்துல இருக்கதா செய்தி வந்துகிட்டே இருக்கு. உலக நாடு ஊரா திரண்டுட்டானா, என்னடா இப்படி, என்னடா அது மாதிரி சுட்டு கொள்றாங்க, போறவன வரவன போல சுடுறாங்களாம், இப்படி இருந்தா என்னடா பண்றது, நாளை வச்சு வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. எச்சரிக்கையா இருங்க. இதோட ஓ, நீங்க நினைக்கவே கூடாது. துப்பாக்கியா பொதுமக்களுக்கு துப்பாக்கி ஓடி ஒளியணும். ஆ? ஒரு கோடீஸ்வரனை உருவாக்க முடியல உன் நாட்டுல, ஒரு ரேசரிசியை ஒழுங்கா கொடுக்க முடியல, காசு இல்ல, கு- கு- அதாவது முகூர்த்தனை தூக்கி மறு சட்டை கிடையாது அங்க உள்ளவங்களுக்கு பூரா. போனாக்கெல்லாம் இவ்வளவு சட்டை. ஆ?